கேட்க வேண்டியது நானா ஓட முடியாது மாட்ட உள்ள போ மாட்டது இல்லடா Halabate. <coughs>

இப்ப சமீபத்தில் நம்ம அரிட்டாப்பட்டி பகுதியில் சுரங்கம் அமைக்கிறது எதிர்த்து தமிழ்நாடு வரவேற்கிறேன் அதே நிலைப்பாட்டை தானே இங்க நம்ம பரந்தூர் எடுத்திருக்கணும் எடுக்கணும் எப்படி அரிட்டாப்பட்டிதி மக்கள் நம்ம மக்களும் அதிபர்கள் மக்கள் ஆனா செய்ய ஏன் இந்த விமான நிலையத்தையும் தாண்டி இந்த திட்டத்தில் அவங்களுக்கு ஏதோ ஒரு லாபம் இருக்குது அது நம்ம மக்கள் தெளிவா புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க ஆட்சியாளர்களுக்கு ஒரு சில கேள்விகள் நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது போது எட்டு வழி சாலை எதிர்த்தீங்க அது காட்டுப்பாளி தொடர அதே நிலைப்பாடு தானே எடுக்கணும் அதே புரிய எதிர்கட்சியா இருக்கும் போது விவசாயிகளுக்கு ஆதரவு ஆளு கட்சியா இருக்கும் போது விவசாயிகளுக்கு எதிர்ப்பாரு புரியலையே என்ன சொல்றேங்க உங்க நாங்க அதலாம் பாத்திட்டு மக்கள் சுமர்க்க மண்டாங்க நீங்க உங்களுடைய வசிக்க

உங்களோட இந்த விமான நிலையத்துக்காக நீங்க ஆய்வு செஞ்ச இடத்தை செய்யணும் ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் விவசாய நிலங்கள் இல்லாத இந்த இருக்கிற இடங்களா பார்த்து உங்களுடைய விமான நிலையத்தை கொண்டு வாங்க வளர்ச்சி தான் மக்களை முன்னேற்றம் ஆனா அந்த வளர்ச்சி என்ற பேரில் நடக்கிற அழிவு மக்களை ரொம்பவே பாதிக்கும் நீங்க யாரும் உங்களுடைய ஊர் கிராம தேவதைகளான கொல்லப்பட்ட அம்மன் வேலையும் எல்லை அம்மன் ரொம்பவே நம்பிக்கை வச்சிருக்கீங்க எனக்கு எனக்கு தெரிஞ்சு அந்த நம்பிக்கையை என்னீங்க உங்களுக்காகவும் உங்க ஊருக்காகவும் ஊருக்குள்ள வந்து அந்த திறன் கிடைக்கல வரணும் தடையின் தெரியல இப்படிதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம ஒரு நோட்டீஸ் கொடுத்ததுக்கு தடை விதிச்சாங்க ஒரு துணி சீட்டு புரிங்க என்ன அதை ஏன் நினைக்கப்படுகிற அதனால தான் சரிங்க நல்லதை நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கவில்லை நன்றி வணக்கம் மரியாதை சரி ஓகே ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மீண்டும் இதே ஊருக்கு உங்க ஏகனாபுரம் ஊருக்குள்ள நான் வரேன்